தமிழ் சினிமாவோட ரசனை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து எல்லாருமே கணிச்சிட முடியாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில இயக்குனர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய படங்கள் அடிபட்டு அதுக்கப்புறமா ஒரு குறிப்பிட்ட ஒரு பாயிண்டை பிடிச்சி அவங்களுக்கான வெற்றி பாதையில் அவங்க சென்று கொண்டே இருப்பாங்க. ஆனால் சிலர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய முதல் படத்துலேயே வந்து தங்களை வந்து சரியாக நிரூபிச்சிருப்பாங்க. அதாவது ரசிகர்கள் ஹார்ட் பீட்டை பிடிச்சி பண்ணுற அளவுக்கு சில நடிகர்கள் இயக்குனர்கள் வந்து ரசிகர்களின் மனநிலையை பிடிச்சி அவங்களுடைய மைண்ட் வாய்ஸை கேட்ச் பண்ணி அவங்களோட கனெக்ட் பண்ணுற மாதிரி படங்களை பண்ணி சிலர் வந்து ஃபஸ்ட் அட்டம்லேயே வந்து வெற்றி கொடி நாட்டுவாங்க. அப்படிப்பட்ட இயக்குனர்கள் இந்த 2024 யார் யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா தமிழ் சினிமா வந்து பல வித்தியாசமான அனுபவங்களை வந்து இயக்குனர்கள் கொடுத்துருக்கோம். சிலர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய நடிகர்களோட உச்ச நடிகர்களோட நடித்து மிகப்பெரிய அளவில் போயிடுவாங்க முதல் 2-3 படங்கள்லேயே. சிலர் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள நிரூபிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கும் கடைசி வரைக்கும். சில இயக்குனர்கள் வந்து பார்த்திங்கன்னா போராடிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் அவங்களுக்கான வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தங்களுக்கான உழைப்பை வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். ஆனால் முதல் படத்திலே வந்து சில இயக்குனர்கள் தான் அந்த மாதிரி தங்களை நிரூபிப்பாங்க. அப்படிப்பட்ட 2024 வெளிவந்த படங்களில் முதல் அட்டம்லேயே சிக்ஸர் அடித்த இயக்குனர்கள் யார் யார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். 2024 அறிமுகமான இயக்குனர்களில் முதலாவது நம்ம பார்க்க போகிறது என்ன யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லப்பர் பந்து இயக்குனரோட லப்பர் பந்து படத்தோட இயக்குனர் தான் தமிழரசன் பச்சைமுத்து அவர்கள் வந்து. அவர் வந்து பார்த்திங்கன்னா முதல் படத்துலேயே வந்து ஒரு மிகப்பெரிய எல்லாரையுமே கவர்ற மாதிரியான ஒரு படத்தை வந்து கொடுத்துருக்காரு. லப்பர் பந்து அப்படிங்கிற ஒரு படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண படம் கிடையாது. இதனோட கான்செப்ட்டு பெரிய இதெல்லாம் சயின்டிஃபிக் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு சாதாரண ஒரு எளிய மனிதர்களோட வாழ்வியலை எல்லாரும் பிடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, எல்லா தரப்பு மக்களுமே கவர்ற மாதிரி இந்த லப்பர் பந்து வந்து இருக்குது. அப்போ அதனால தான் இந்த படம் இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு காரணம். ரசிகர்கள் வந்து இந்த படத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க இன்று வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார் அப்படிங்கிற படம் எஸ் ஜெயக்குமார் அப்படிங்கிற ஒரு நீலமோட இது கம்பெனியில் தயாரித்த இந்த ஒரு படத்தை வந்து எஸ் ஜெயக்குமார் அப்படிங்கிற ஒரு ரஞ்சித்தோட நண்பரும் கூட அவர் இயக்குனராக முதல் முதலாக இந்த படத்தின் மூலிமா அறிமுகமாகிறார். லப்பர் பந்தை போலவே இதுவும் ஒரு கிரிக்கெட் சம்மந்தமான இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை சொல்லி அடிக்கிற மாதிரியான ஒரு படங்களை தந்த எஸ் ஜெயக்குமார் அவர்களும் முதல் படத்திலே சிக்ஸர் அடிச்சிருக்காரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லவ்வர் அப்படிங்கிற படம், இதனுடைய இயக்குனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரபுராம் வியாஸ் அப்படிங்கிறவர் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. லவ்வர் அப்படிங்கிற ஒரு அருமையான படத்தின் மூலியமாக இவரும் தன்னை வந்து ஒரு சிறந்த இயக்குனராக நிரூபிச்சிருக்காரு. போகுமிடம் வெகு தூரமில்லை அப்படிங்கிற விமலோட நடிப்பில் கருணாஸ் அவர்களோட நடிப்பிலையும் வந்திருக்கிற இந்த படத்தோட இயக்குனரும் மைக்கேல் கே ராஜா அவர் வந்து பார்த்திங்கன்னா இவரும் பார்த்திங்கன்னா இந்த ஆண்டினுடைய சிறந்த படைப்புகளில் போகுமிடம் வெகு தூரமில்லை அப்படிங்கிற ஒரு படத்தை கொடுத்து சிறந்த அறிமுக இயக்குனராகவும் இந்த படத்தின் மூலியமாக அவர் வெற்றி பெற்றிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜமா அப்படிங்கிற தெருக்கூத்து கலைஞர்களோட வாழ்வியலையும் அந்த அந்த நேர்மையாக இருக்கிற ஒரு தெருக்கூத்து கலைஞன் வந்து எந்த அளவுக்கு தான் முன்னேறதுக்கான வழிகளை ஈடுபடுறான், அவன் வெற்றி பெற்றனா இல்லையா அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தமாகவும், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வட தமிழகத்தை சேர்ந்த ஒரு படம். வட தமிழகத்தை சேர்ந்த படமாக இருந்தாலுமே தமிழகத்தில் உள்ள அனைத்து ரசிகர்களாலும் ரசிக்கப்பட்ட ஒரு படமாக இந்த படத்தை வந்து அந்த இயக்குனர் வந்து பாரி இளவழகன் அப்படிங்கிறவர் வந்து கொடுத்துருக்காரு. அவருக்கு நம்முடைய பாராட்டுகளை நம்ம தெரிவிப்போம். அது மட்டும் இல்லாமல் இசைஞானி இளையராஜா அவர்கள் வந்து இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. ஒரு புதுமுக நடிகருக்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் வந்து மியூசிக் போட்டதன் மூலமாக இந்த காலகட்டத்திலையும் உள்ள ரசிகர்களின் கவர்ற வண்ணம் இருக்கக்கூடிய ஒரு இசையமைப்பாளராக இசைஞானி இளையராஜா அவர்கள் வந்து திகழ்ந்து கொண்டே இருக்கார். அதை வந்து பார்த்திங்கன்னா விடுதலை 2லையுமே அவர் நிரூபிச்சிருப்பார். இந்த வருடத்திற்கான சிறந்த படங்களில் இந்த 2 படங்களும் வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதுமுக இயக்குநர்களுக்கும் நான் சிறந்த பாடல்களை கொடுப்பேன், தன்னுடைய க்ளோஸ் அப்படின்னா க்ளோஸ் நண்பர்களுக்கு மட்டும்தான் சிறந்த பாடல்கள் அப்படின்லாம் இல்லாமல் யார் வந்தாலும் என்கிட்ட இருந்து ஒரு சிறந்த பாடல்களை படைப்புகள் இருந்துச்சுன்னா அதுக்கு தக்கன பாடல்களை வாங்க முடியும் அப்படின்னு நிரூபித்தவர் தான் இசைஞானி இளையராஜா அவர்கள். ஜீவாவோட நடிப்பில் பிளாக் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா ஜீவா ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாத தமிழ் ரசிகர்களுக்கே ஒரு புது விதமான அனுபவத்தை கொடுத்தது. ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரியான ஒரு திரைப்படம் வந்து தமிழில் வர்றது. இந்த படம் வந்து அத்தகைய தமிழ் படங்கள் வந்து வெற்றியும் அடைகிறது அப்படிங்கிறது வந்து இந்த 2024லையும் சாத்தியமாயிருக்கு. இதனோட இயக்குனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஜி பாலசுப்ரமணியன் அப்படிங்கிறவர் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் படங்களுக்கு நிகராக ஒரு தமிழ் படத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிறதும், சில ஹாலிவுட் படங்களோட தழுவல்கள் இருந்தாலுமே அதனை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டாலுமே இந்த படம் வந்து தமிழ் ரசிகர்களுக்கு வந்து ஒரு சிறந்த படைப்பாகவும் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் போன்ற படங்களையும் தமிழ் ரசிகர்கள் கொண்டாடுவாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமாகவும் இந்த படம் வந்து இருக்குது. இது மட்டும் இல்லாமல் 2024 இத்தகைய புதுமுக இயக்குநர்கள்லாம் வந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். நமக்கான தகுதியும் திறமை இருந்துச்சுன்னா நம்ம எந்த அளவுக்கு வேணாலும் வெற்றி பெறலாம், அதற்கான முயற்சியை தான் நாம் எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த 2024 வந்து தமிழ் சினிமா புதிய இயக்குநர்களுடைய வருகை எந்த அளவுக்கு கொண்டாடியது அப்படின்னு மூலியமாக நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் சிறந்த படைப்பாளர்கள் யாராக இருந்தாலுமே எந்த ஒரு இதாலுமே எவ்வளோ பெரிய இசையமைப்பாளர்களும் படம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் இந்த 2024 வந்து நம்மளுக்கு உணர்த்திருக்கு. அது மட்டும் இல்லை, பெரிய பெரிய இந்த நம்ம சொன்ன லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பெரிய ஆக்டர் அப்படின்னு யாருமே இல்லை. மிகவும் பிரபலம் இல்லாத நடிகர்களை வச்சு கூட நம்ம ஒரு சிறந்த படைப்பை கொடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த ஒரு 6 இயக்குநர்கள் வந்து நிரூபிச்சிருக்காங்க. இந்த 2024 இத்தகைய ஒரு அற்புதமான நிகழ்வும் நடந்திருக்கு. இது வந்து இந்த வருடம் மட்டும் இல்லை, பல வருடங்களாக இது நிகழ்ந்து கொண்டே தான் இருக்குது. ஏன்னா பெரிய டேரக்டர் வச்சு பெரிய இயக்குனர் வச்சு பெரிய டேரக்டர் பண்ணால் தான் படம் ஓடும் அப்படின்னு இல்லை. ஒரு சிறந்த படைப்பு, ஒரு சிறந்த கதைக்களம், ஒரு சிறந்த வசனம், ஒரு சிறந்த இசை எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா அந்த படம் கண்டிப்பாக ஓடத்தான் செய்யும். மக்கள் வந்து அதை கொண்டாடத்தான் செய்வாங்க அப்படிங்கிறத நிரூபித்த இந்த புதுமுக இயக்குநர்களுக்கு நமது பாராட்டுகளை நாம் தெரிவிப்போம். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் ஒரு சிறந்த படைப்பாளராக இருக்கலாம். நீங்கள் வந்து இந்த சினிமா துறையில் போராடி கொண்டிருக்கலாம். சிறந்த இயக்குனர் ஆகணும், சிறந்த நடிகர் ஆகணும், இசையமைப்பாளர் ஆகணும் அப்படின்னு உங்களுடைய திறமை வந்து துவண்டு விடாமல் இருந்தாலே நீங்கள் போதும். உங்களுடைய திறமை வந்து தானாக வெளிப்படும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து மேற்கொண்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த 2024 சிறந்த இயக்குநர்கள், புதுமுக இயக்குநர்கள் அப்படிங்கிற ஒரு பார்வையில் நம்ம இதன் மூலிமா நம்ம உங்களுக்கு சொல்கிறோம். 2024 போல் 2024 அமையும் அப்படிங்கிறத நம்ம நம்பிக்கையோடு விடைபெற்று செல்வோம். நன்றி.